ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Arts and Spiritual channel. நம்ம வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு சமையல் ரெசிபி நான் அடுத்து போடுறதுக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். மழை வேறு நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்குது. அதனால் அதுக்கேற்ற ஒரு டிஃபன் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா கொஸ்து பண்ண போகிறோம். அதாவது இது வந்து நம்ம எதுக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்லான்னா, இட்லி வாத்தா தொட்டுன்னு சாப்பிட்லாம், தோசை, பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது தான். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, கத்திரிக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நறுக்கினா உடனே வந்து கருப்பாயிடும். ஸோ வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் இருக்குது, ரெண்டுமே போட்டிருக்கேன். நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கின்ட்டுருங்க. கொஸ்துனாலே கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் நீங்கள் என்ன வேறு என்ன காய்கறி வச்சுருக்காங்களோ இல்லையோ தேவையில்லை, பரவாயில்ல, கத்திரிக்காய்ங்கிறது மஸ்ட்டு. அப்புறம் ஒரு தக்காளி, அதாவது இப்போ நான் வந்து மூணு பேருக்கு செய்ய போகிறேன். ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்துக்கோங்க. நாலு வெங்காயம், சின்ன சின்னதாக இருந்தனால நாலு எடுத்துகிட்டு இருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு எடுத்துகிட்டு இருக்கலாம். வேறு இன்னும் என்ன காய்கறிகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்னா கேரட் பீன்ஸ் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் போதும். இதுவே போட்டாலே போதும். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நீங்கள் புளி கரைச்சி வச்சுக்கலாம், அதை நீங்கள் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பைத்தம்பருப்பை வந்து வேக வச்சுட்டேன் குக்கரில். பைத்தம்பருப்பு வந்து சும்மா ஒரு இந்த இந்த கரண்டியால் ஒரு புளி கரண்டி போதும். எடுத்து நீங்கள் அலம்பி அதை வேக வச்சுட்டுலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். கடுகு வெடிக்கும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக மாறினோடனே வெங்காயம் இருக்கு இல்லையா, நறுக்கி வச்சுருக்கீங்களா, அதை அலம்பிட்டு அதில் போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இட்லிக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன்னா இந்த கொஸ்து தான். ஒரு பத்து பேர் இருக்கா, நாலஞ்சு பேர் இருக்கா அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு தேங்காய் சட்னியும் கூட இந்த கொஸ்து பண்ணிடலாம். பொங்கலுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு சப்பாத்திக்கும் இது மாதிரி பண்ணுவா, இதே மாதிரி தொட்டுன்னு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கும் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர்லாம் ஆன பிறகு தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அது பச்சை மிளகா எல்லாம் ஒவ்வொரு பச்சை மிளகா ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணிட்டுருங்க. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வந்து வதக்கினா போதும். ஏன்னா வதங்கின பிறகு மறுபடியும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா குக்கரில் இன்னும் ரெண்டு சவுண்ட் விடுவோம். அதனால பச்சையாக போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வதக்கு நம்ம வதக்குறோம்.
இந்த டைம் வந்து இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், சால்ட் எல்லாமே போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுன்ட்டேன். இதுக்கு உண்டான சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் குக்கரில் போடும்போதும் மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் சால்ட் வேணால் நம்ம போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வேகட்டும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் போகிறோம். அப்புறம் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதுவுமே நம்ம போட்டுக்கலாம். இந்த சமயம் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அது போட்டுக்கோங்க. சில பேருக்கு வந்து இந்த மாதிரி தக்காளி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன் பிடிக்கல அப்படின்னாக்கா தக்காளி பச்சை மிளகாய் வந்து மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றின்றுங்கோ. சில பேர்லாம் ரசத்துக்கு வந்து நல்லா ந நைஸாக அரைச்சிருந்து போடுவா பற்றியெல்லாம், அந்த மாதிரி கூட நீங்கள் போடலாம். தக்காளி பிடிக்காதவா இன்கேஸ் இருந்தால் நான் சொல்கிறேன். இல்லை தக்காளி பழம் போட்டால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இதில் பட்டாணி போடனாலும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வரட்டும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்துடுது போகிறோம். அது பிறகு குக்கரில் வேறு ரெண்டு சவுண்ட் நம்ம விடணும். ஸோ இதோட நம்ம அணைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டு வதக்கி அதெல்லாம் அப்புறம் அதில் ரொம்ப குழஞ்சிரும். ஸோ இது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அவங்களோட ஆப்ஷன் போடணும் போடலாம், போடாட்டி விட்டுடலாம். கடுகு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், வெங்காயம் வதக்கிண்டோம். தேவையான சால்ட்டு போட்டுருந்தோம். தக்காளி பழம் போட்டிருந்தோம். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் போட்டிருந்தோம். மஞ்சத்தூள் போட்டிருந்தோம். சால்ட் அதுக்கு தேவையான அளவு போட்டதுனால நல்லா வதங்க விட்டுருந்தோம். இதுக்கு நீங்கள் காரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடலைப்பருப்பு, மல்லி, மிளகா வத்தல், பெருங்காயத்தூள் வந்து நல்லா ஒரு இதில் ச வானிலையில் வந்து வறுத்துன்னு அதை பொடி பண்ணி அதை பவுடராக போடுவான். இல்லைன்னா வந்து நீங்கள் சாம்பார் பொடியோ சாம்பார் பொடி போடணும்னா போடலாம். இப்போ நான் நபர் கம்மிங்கிறதுனால ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போடுறேன். நிறைய பேர் இருக்கா, இல்லைன்னா எனக்கு அந்த பொடி போட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த பொடி கூட யூஸ் பண்ணி போடலாம். அந்த பைத்தம்பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, தனியாக வானிலையில் வந்து எல்லாமே காய்கறிலாம் வதக்கினேன்ல, ரெண்டும் இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா நான் கொட்டின்ட்டேன். புளிஜலை வந்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். சும்மா கொஞ்சமாக போகிறோம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளிஜலை வந்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதையும் இதில் விட்டுன்றலாம். அப்பயே நம்ம சால்ட் வந்து கம்மியாக தான் போட்டுட்டோம். ஸோ இப்போ மொத்தமாக தேவையான அளவு இதுக்கு போட்டுடலாம். இது வந்து இந்த அளவு நான் சொன்ன அளவு வந்து மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் ரெண்டு ரெண்டு எடுத்தோம்னா நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இன்னும் நிறைய பேர் சாப்பிட்றா இருந்தால் நீங்கள் மேற்கொண்டு உங்களோட அளவை வந்து கூட்டிக்கலாம்.
இது காரத்துக்கு வந்து நான் சொன்னேன்ல, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், மல்லி, பெருங்காயத்தூள், அதை நல்லா வறுத்துண்டு பொடி பண்ணி உடனே அதை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நீங்கள் போட்டுருந்தா போதும் அந்த சமயம். இல்லை நான் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கோம் அப்படின்னாக்கா நான் கொஞ்சமாக அரை ஸ்பூன் மட்டும்தான் என்னென்னா சாம்பார் பொடி போடுறேன், போதும். ஏன்னா ஏற்கனவே நான் மிளகா வத்தல் போட்டிருக்கேன், பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன் காரத்துக்கு. ஸோ ரொம்ப எனக்கு காரம் வேண்டாம், அதனால் சாம்பார் பொடி சும்மா அரை ஸ்பூன் மட்டும் நான் போட்டுருக்கேன். நீங்கள் நபர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க இல்லைன்னா எனக்கு அந்த பொடி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் கடையிலலாம் மோஸ்ட்லி அந்த பொடி தான் போடுவாள். டிஃபன் சாம்பார் அப்படின்னாலா அப்படின்னாலே அந்த பொடி தான் போடுவாள். அது ஒரு டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் அது போடுறதா இருந்தால் கண்டிப்பாக அது போட்டுக்கோங்க, இதுவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க. நான் இந்த அளவுக்கு விட்டுன்னு இருக்கேன். இன்னும் உங்களுக்கு தண்ணி வேணும்னா பார்த்துட்டு விட்டுக்கலாம் நீங்கள். இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு விடுவோம். விட்ட பிறகு எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது கொஞ்சமாக சிட்டிகை வந்து வெல்லம் இல்லை நாடு சக்கரை ஏதோ ஒன்று போடுங்க. வெல்லம் மட்டும் நான் போட்டுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் சொன்ன மாதிரி இதே மெத்தடில் மெஷர்மெண்ட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இப்போ குக்கர் மூடிடலாம். ரெண்டே ரெண்டு சவுண்டு போதும். விட்டுட்டு மூடிட்டு திறந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகனோட வழிபாடு வந்து உகந்த நாள், முருகனுக்கு உகந்த நாள் இன்றைக்கி. ஒரு சிம்பிளான ஒரு ஸ்லோகம், அதாவது வந்து முருகனுடைய ஸ்லோகம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அதாவது பாருங்க, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த ஒரு இன்பமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும் நம்ம முருகன்கிட்ட வந்து முறையாக எந்த நம்ம நல்ல மனசோட மனம் இறங்கி நல்லபடியாக நம்ம வந்து மனசார தொழுதோன்னா கண்டிப்பாக வந்து முருகன் வந்து நமக்கு எல்லாமே நடத்தி தருவார். நம்ம வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நல்லதாக இருக்கணும். அதுதான் குரு. அந்த கந்த குருட்ட நம்ம கேட்காம வேறு யார்கிட்ட கேட்க போகிறோம்? அதனால இந்த ஸ்லோகத்தை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லுங்கள்.
அம்மா, நான் இருக்கேன்ல, நான் டீ குடிச்சு.
திறந்துட்டேன். ஃபைனல் டச்சப்பாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து தூவி விட்ருக்கேன். பார்க்கவே ரொம்ப எம்மியாக சூப்பராக இருக்குது. சுட சுட இட்லிக்கு இந்த கொஸ்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் வந்து நீங்கள் இந்த இந்த ரெசிபி வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் கம் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மத் மற்றபடி மற்றவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்க்குறவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் நான் அனுப்புகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
ஃபைனலாக நம்ம ஆற்றுல சூப்பராக சுட சுட இட்லி, நல்லா சாஃப்டான இட்லி. ஏற்கனவே நான் இட்லி ரெசிபி வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இட்லியோட மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோவில் போய் பாருங்கோ. சுட சுட இட்லி, சூப்பரான கொஸ்து. இந்த கொஸ்துல அப்படியே சுத்திண்டு நல்லெண்ணெய் விட்டுன்னு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து கார சட்னி.
அட கடவுளே, இந்த வண்டி சொல்றதெல்லாம் கேட்காம இந்த டேங்கை க்ளீன் பண்ணி இங்க வச்சுட்டானா? தண்ணி வருது போல இருக்கு.
அந்த கார சட்னியோட ரெசிபி வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் தெரிவிங்கோ, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். பை பாய். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கோ, எப்படி இருக்கிறது வந்து கண்டிப்பாக சொல்லுங்க. பாய்.